வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்ட துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பால கணேசன் முகனே சராட்சரனே வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் குண்டலினி புரோஸ்னி குண்டலினி பரிஜசி மனமினி வராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வராகி நமோஸ்துதே. இன்னைக்கு நாம திருப்புகழோட 180வது பாடலை பார்க்கலாம். மந்திரம் அது எனவே சிறந்த கும்ப முளை தனிலே புனைந்த மஞ்சள் மனம் அதுவே துலங்க வகை பேசி மன்று கமழ் தெரு வீதி வந்து நின்றவரை விழியால் வளைந்து வந்தவரை அருகே அணைந்து தொழில் கோரி எந்த அளவும் இனிதாக நம்பு தந்து பொருள் தனையே பிடுங்கி இன்பம் அருள் விலை மாதர் தங்கள் மனை தேடி எஞ்சி மனம் உழலாமல் உன்றன் அன்பு உடைமை மிகவே வழங்கி என் தனையும் இனிது ஆள இன்று வரவேணும். விந்தை எனும் உமை மாது தந்த கந்த குருபரதேவ வங்கம் என்ற வரைதனில் மேவும் எந்தை புதல்வோனே. மிஞ்சும் அழகினிலே சிறந்த மங்கை குறமட மாது கொங்கை மென் எரியில் இதமாய் அணைந்த முருகோனே. சிந்தை மகிழ் புலவோர்கள் வந்து வந்தனை செய் சரண அரவிந்த செந்தமிழில் உன்னையே வணங்கு குருநாதர் தென்றல் வரை முனிநாதர் அன்று கும்பிட நல் அருளே பொழிந்த தென் பழனி மலை மேல் உகந்த பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல். இந்த பாடலோட விளக்கத்தை பார்க்கலாம். அதாவது நம்ம முன்ன பேசினபடி தான் அவர் மொத அடிகள்ல என்ன சொல்றாருன்னா, மனம் சஞ்சலப்படக்கூடாது அப்படின்றாங்க. நமக்கு காய்கறி சாப்பிட்டா நல்லது, கீரை சாப்பிட்டா நல்லதுன்னு தெரியும், ரொம்ப பசிக்கும் அந்த மாதிரி நேரத்தில். ஆனால் மனசு எதை கேட்கும், ஸ்வீட்டாக தான் சாப்பிடணும், குலாப் ஜாமுன் சாப்பிடலாமா, சமோசா சாப்பிடலாமா அப்படின்னு தான் தோணும். அந்த மாதிரி இல்லாமல் தெளிவான சிந்தனையோட உடம்புக்கு எது நல்லது, இது ஆரோக்கியம், இதுதான் சாப்பிடணும் அப்படின்னு அந்த தெளிவான பக்குவம் சொன்ன மனசு கேட்குமா? கேட்காது. அதனால நீயே வந்து எனக்கு குருவா வந்து அது சாப்பிடாத இதை சாப்பிடு அப்படின்ற மாதிரி அவர் சொல்றார் உலகத்துல. சரிங்களா? கெட்டு போய் மனம் திரியா வகைக்கும் உன்னுடைய அன்பு செல்வத்தை நிரம்ப எனக்கு கொடுத்து என்னையும் இனிமையுடன் ஆண்டருள நீ இன்று வர வேண்டும் அப்படின்றத எஞ்சி மனம் உழலாமல் உன்றன் அன்பு உடைமை மிகவே வழங்கி என் தனையும் இனிது ஆள இன்று வர வேணும் அப்படின்றாங்க. விந்தை எனும் உமை மாது தந்த கந்த குரு பரதேவ, அற்புத மாதாவாகிய பார்வதி என்னும் உமாதேவி தந்தருளிய கந்தனே குருபர தேவனே அப்படின்றார். வங்கம் என்ற வகை தனில் மேவும் எந்தை புதல்வோனே.
அதாவது வெள்ளியங்கிரியில் வீற்றிருக்கும் எம் தந்தையாகிய சிவபெருமானின் மகனே, மிஞ்சும் அழகினிலே சிறந்த மங்கை குற மடமாது கொங்கை மென்கிரியில் இதமாய் அணைந்த முருகோன் என்றார். அதாவது அழகுனா அவங்க தான் வள்ளியம்மையோட, அப்பேற்பட்ட வள்ளியம்மையோட மணந்த மணாளனே. சிந்தை மகிழ் புலவோர்கள் வந்து வந்தனை செய் சரண அரவிந்த, உள்ளம் மகிழ்ந்த ஞானிகள் வந்து வணங்குகின்ற திருவடி தாமரைகளை உடையவனே. செந்தமிழில் உனையே வணங்கு குருநாதர் சென்றல் வரைமுனிநாதர் அன்று கும்பிட நல் அருளே பொழிந்த. செந்தமிழில் பாடல்கள் பாடி உன்னையே வணங்கும் குருநாதராகிய புதியமலை முனிவர் அகத்தியர் அன்று கும்பிட்டு நல்லருளை நிரம்ப பொழிந்த. கும்பிட அவர் வணங்கிட நல்லருளை நிரம்ப பொழிந்த தென் பழனி மலை மேல் உகந்த பெருமாளே, அழகிய பழனி மலையில் மேல் வீற்றிருக்கின்ற பெருமாளே, பழனி மலையை விரும்பி வீற்றிருக்கும். ரொம்ப அற்புதமான பாடல். இப்ப நம்ம அடுத்த பாடல் பார்க்க போறோம். 181வது பாடல். ஓங்கங்கணபதியே நமோ நமக. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் வாராகிக்கே. மறுமலரினன் துறந்து விடுவினை அருந்த அந்திமதியொடு பிறந்து முன்பு ஏய்வதையாலே வகைதனை மறந்து எழுந்து முலைதனை அருந்தி அந்த மதலை என வந்து குன்றின் வடிவாகி இருமயல் கொழுந்துவண்டு பொதுவையர் அகம் புகுந்து இரவு பகல் கொண்டு ஒடுங்கி அசடாகும் இருவினை பொதிந்த இந்த ஜனன மரணம் துறந்து இணை அடி வணங்க இன்று பெறுவோனோ. திருவொடு பெயர்ந்து இருண்ட வனமிசை நடந்து இலங்கை திகழ் எரி இடும் குரங்கை நெகிழாத திடம் உளமுகுந்த கஞ்சன் வர விடும் எல் வஞ்சகங்கள் செறிவுடன் அறிந்து வென்ற பொறியாளர் பரிவோடு மகிழ்ந்து இறைஞ்சு மருதிடை தவழ்ந்து நின்ற பரமபத நண்பர் அன்பின் மருகோனே. பதுமம் மிசை வண்டு அலம்பு சுனை பல விளங்கும் துங்க பழனி மலை வந்து அமர்ந்த பெருமாளே. அதாவது குபேரன் புத்திரர்களான நலகூபரன் மணிக்கிரீவன் என்ற இருவரும் மது அருந்தி ஜலக்கிரீடை செய்து நாரதர் முன் மரம் போல் நிற்க அவர் நீங்கள் மரமாகவே நிற்பீர் என்று சபித்தார். ஆகவே இருவரும் மருத மரங்கள் ஆயினர். யசோதையால் உரலில் கட்டப்பட்ட கண்ணன் அவ்வுரலை இழுத்து கொண்டு தவழ்ந்து மரங்களுக்கிடையே செல்ல மரங்கள் முறிந்து விழுந்து சாபமேகினார் அப்படின்ற பொருள். அதாவது மறுமலரினன் துறந்து விடவினை அருந்த அந்தி மதியோடு பிறந்து.
திருப்பி முதல் சிறு அடிகளில் வந்து திருப்பி மனம் வந்து நேர்மையான எண்ணத்தோட, அதாவது வந்து வந்து சொல்லுவாங்க, நாம் வந்து அடமெண்ட்டாக இருக்கணும், மற்றவங்களுக்கு இல்லை, நமக்கு நாம் அடமெண்ட்டாக இருக்கணும். If we commit to something we have to, நமக்கு நம்ம அடமெண்ட்டாக இருக்கணும். நம்ம சொன்ன வார்த்தையை நாம் கேட்டால் தான் நமக்கு வந்து ஒரு டார்கெட், ஒரு கோல் அச்சீவ் பண்ணணும்னா அதை நம்ம மனசு பண்ணும், இல்லாட்டா பண்ணாது. அதை தான் அவர் எப்படி சொல்கிறாருன்னா, அதே தான் அவரும் சொல்கிறார். இருவினை பொதிந்த இந்த ஜனன மரணம் தொடர்ந்து இணை அடி வணங்க என்று பெறுவேனோ, நல்வினை தீவினை இரண்டும் சார்ந்த இந்த பிறப்பு இறப்பு என்பவற்றை விட்டொழித்து உனது இரண்டு திருவடிகளை தொழும் பேற்றை என்றடைவேனோ அப்படின்னு கேட்கிறார். திருவொடு பெயர்ந்து இருண்ட வனமிசை நடந்து இலங்கை திகழ் எரி இடும் குரங்கை நெகிழாத திடம் உள முகுந்த. லக்ஷ்மியாகிய சீதையோடு அயோத்தி நகரை விட்டு நீங்கி இருள் மிகுந்த காட்டில் நடந்து இலங்கை நகரை விளங்கும் நெருப்புக்கு இட்ட குரங்காகிய அனுமனை கைவிடாத திடமான கருணை உள்ள ராமர். கஞ்சன் வரவிடும் எல் வஞ்சகங்கள் செறிவுடன் அறிந்து வென்ற பொறியாளர். கம்சன் அனுப்பிய நயவஞ்சக சூழ்ச்சிகளை கூர்மையாக உணர்ந்து அவைகளை வென்ற அறிவாளர் கிருஷ்ணர். பரிவோடு மகிழ்ந்து இறைஞ்சு மருதிடை தவழ்ந்து நின்ற பரமபத நண்பர் அன்பின் மருகோனே. அது அன்புடன் மகிழ்ந்து வணங்கும் மருத மரங்களின் இடையே தவழ்ந்து நின்றவரும் பரமபதத்தில் இருக்கும் நண்பருமான திருமாலின் அன்பு மிகுந்த மருகனே. பதுமமிசை வண்டு அலம்பு சுனை பல விளங்கும் துங்க பழனி மலை வந்து அமர்ந்த பெருமாளே. திருமாலோட மருகன் யாரு? முருகப்பெருமான். திருமாலோட ரெண்டு பெண்களையும் மணந்தவர் முருகப்பெருமான். அந்த பெண்கள் தான் வள்ளியாவும் தெய்வயானையாவும் முருகனை மணக்கணும் அப்படின்ட்டு திருமால் கிட்ட கேட்க அவர் ஏற்பாடு செஞ்சதுதான். பதுமம் மிசை வண்டு அலம்பு சுனை பல விளங்கும் துங்க பழனி மலை வந்து அமர்ந்த பெருமாளே. தாமரையின் மீது வண்டுகள் ஒலிக்கின்ற பல சுனைகள் விளங்குகின்ற பரிசுத்தமான பழனிமலையில் வந்து வீற்றிருக்கும் பெருமாளே அப்படின்றாங்க. இப்போ நம்ம 182வது பாடலை பார்ப்போம். ஓம் கங்கணபதியே நமோ நமக. ஓம் சரவண பவம். 182வது பாடல். மனக்கவலை ஏதுமின்றி உனக்கடிமையே புரிந்து வகைக்கு மனுநூல் விதங்கள் தவறாதே வகைப்படி மனோதரங்கள் தொகைப்படியினால் இலங்கி மயக்கமற வேதமுங்கொள் பொருள் நாடி. மயக்கமற மயக்கமற வேதமுங்கொள் பொருள்நாடி வினைக்குரிய பாதங்கள் துகைத்து உவகையால் நினைந்து மிகுந்த பொருள் ஆகமங்கள் முறையாலே வெகுட்சி தனையே துறந்து களிப்பினுடனே நடந்து மிகுக்கும் உனையே வணங்க வரவேணும் மனத்தில் வருவோனே என்று உன் அடைக்கலம் அதாக வந்து மலர்ப்பதமே பணிந்த முனியோர்கள் வரர்க்கும் இமையோர்களென்பர் தமக்கும் மனமே இரங்கி மருட்டி வரு சூரை வென்ற முனைவேலா தினைப்புனமுனே நடந்து. முருகா. குறக்கொடியையே மணந்து செகத்தை முழுதாள வந்த பெரியோனே அப்படின்றார். செழித்தவளமே சிறந்த மலர் பொழில்களே நிறைந்த திருப்பழனி வாழ வந்த பெருமாளே அப்படின்றார். இந்த பாடலோட விளக்கத்தை பார்க்கலாம். மனக்கவலை ஏதுமின்றி மனத்தில் சிறிது சஞ்சலமும் இல்லாமல் உனக்கடிமையே புரிந்து உனக்கு தொண்டு செய்யும் பணியே பூண்டு வகைக்கு மனுநூல் விதங்கள் தவறாதே வகையான அமைந்துள்ள நீதி நூல் முறைகளிலிருந்து தவறாமல் வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியினால் விளங்கி, அதாவது நல்ல முறையில் மன விருப்பங்கள் எண்ணிய விதத்திலேயே அமைந்து மயக்கமர தேவமுங்கொள் பொருள் நாடி, அதே அதாவது சந்தேகம் அற்று போகும்படி வேதத்தின் மெய்ப்பொருளை ஆராய்ந்து உணர்ந்து வினைக்குரிய பாதங்கள் துகைத்து வினையை கொடுக்கும் பாவச் செயல்கள் அறவே அகற்றி உவகையால் நினைந்து ஆனந்தத்துடன் உன்னை தியானித்து மிகுந்த பொருள் ஆகமங்கள் முறையாலே மேலான பொருளை கொண்ட ஆகமங்களில் விதிக்கப்பட்ட முறையின்படி வெகுட்சி தனியே துறந்து கோபம் என்பதை முற்றிலும் விலக்கி களிப்பினுடனே நடந்து மகிழ்ச்சியுடன் கடமைகளை செய்து நடந்து மிகுக்கும் உனையே வணங்க யாவர்க்கும் மேம்பட்டு விளங்கும் உன்னையே வணங்குவதற்கு வரவேணும். வேண்டிய அருளை தர நீ வர வேண்டும். மனத்தில் வருவோனே நின்று, அதாவது தியானத்தால் மனத்தில் வருபவனே என்று நினைத்து உன் அடைக்கலம் அதாக வந்து உன் அடைக்கல பொருளாக வந்து சேர்ந்து மலர்பதமதே பணிந்த முனிவோர்கள் உன் மலர் திருவடியையே பணிந்த மலர் திருவடியே பணிந்த முனிவர்களுக்கும், அதாவது இவரையே நினைச்சு வணங்குகின்ற முனிவர்களுக்கும் மனமே இறங்கி மனம் இறக்கப்பட்டு வரர்க்கும் இமையோர்களென்பர் தமக்கும் பிற வரசிரேஷ்டர்களுக்கும் தேவர்களுக்கும் மனமே இறங்கி மனம் இறக்கப்பட்டு மருட்டிவரு சூரரை வென்ற முனைவேலா பயமுறுத்தி வந்த சூரரை வென்ற கூறிய வேலனே தினை புனமுனே நடந்து தினை புனத்துக்கு முன் னொருநாள் நடந்து சென்று குறக்கொடியையே மணந்து குறவர்கொடி வள்ளியம்மையே மணஞ்செய்து செகத்தை முழுதாள வந்த பெரியோனே, இந்த உலகத்தை முழுதையும் ஆட்கொண்ட வந்த பெரியோனே, ஆட்கொண்ட பெரியோனே, உலகத்தையே முழுவதையும் ஆட்கொண்ட பெரியோனே, செழித்த வளமே சிறந்த செழிப்புற்ற வளம் பெற்ற வளம் பொழிந்த மலர் பொழில்களே நிறைந்த மலர் சோலைகள் நிறைந்துள்ள திருப்பழனி வாழ வந்த பெருமாளே, திருப்பழனியில் வீற்றிருக்க வந்த பெருமாளே அப்படின்னு ரொம்ப அழகிய பாடல். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் கணபதியே நமோ நம. ஜெய எல்லா புகழும் வாராகிக்கே. ஜெயம்.